ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம் கலியனினுடைய அனுபவம் தொடர்ந்து அனுபவித்துக் கொண்டிருக்கோம். ஆழ்வாரினுடைய பனுவல்கள் வேதசாரமானது. வேதத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களையும் இந்த திருமந்திரம் கொண்டிருக்கின்றது என்றும், ஆழ்வாரினுடைய இந்த ஸ்ரீசுக்திகள் திருமந்திரத்தினுடைய அர்த்தத்தையே நமக்கு காட்டுகிறது என்றும் நாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட உயர்ந்ததான அந்த திருமந்திரத்தினுடைய பொருளை, வஸ்துவை நான் கண்டுகொண்டேன், கண்டுகொண்டேன், கண்டுகொண்டேன் என்று மிக களிப்போடு பெறாததான ஒரு பேற்றை பெற்றது போலே கொண்டாடி மகிழ்கின்றார். அப்படிப்பட்டதான அந்த திருமந்திரம் என்கின்ற நாமம் எல்லாவற்றையுமே தரக்கூடியது. சீரியதான வஸ்து அப்படின்னு சொன்னார், சீரியதான பொருள் அப்படின்னு சொன்னார். உயர்ந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது அது எதை கொடுக்காது? எல்லாமே கொடுக்கும். குலம் தரும், செல்வம் தந்திடும், அடியார்களினுடைய துயரத்தை எல்லாமும் போக்கும், குலம் தடும். இந்த நாராயணா என்னும் நாமம் இருக்கின்றதே, தன்னை சார்ந்தவர்களுக்கு உயர்ந்த குலத்தையே கொடுக்கும், ஐஸ்வர்யத்தை கொடுக்கும், எம்பெருமானுடைய அடியவர்கள் அனுபவிக்க வேண்டியதான பாவங்கள் எல்லாவற்றையுமே கழித்து கொடுக்கும், தரைமட்டமாக்கும், நீள் விசும்பு கொடுக்கும், பரமபதத்தை கொடுக்கும். அதோடு மாத்திரமல்லாமல் அருளோடு பெரிய ஸ்தானம், பெரிய பேருன்னு சொல்லக்கூடிய கைங்கரியத்தையும் கொடுக்கும், மற்றும் தந்திடும் மத்த நற்பயன்களையும் கொடுக்கும், பெற்ற தாயை காட்டிலும் பேறு செய்யக்கூடியதாயிருக்கும், நலம் தரும் சொல்லை, அப்படி நன்மைகளை தரக்கூடியதான சொல்லான நாமத்தை நான் கண்டுகொண்டேன். இதை அறியாமல் இருந்த நான், இத்தனை காலம் அறியாமல் இருந்த நான் இப்பொழுது நான் கண்டுகொண்டேன். இந்த நாமமே அத்தனையும் தரவல்லது அப்படிங்கிறத நான் கண்டுகொண்டேன் அப்படின்னு சொல்றார். பெற்ற தாயினும் ஆயின செய்யும். பெற்ற தாயே தன்னுடைய குழந்தைக்காக ஹிதம் செய்யக்கூடியவள், அவளை காட்டிலும் வேறு ஒருவர் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தாயை காட்டிலும் உயர்ந்ததாய் கொடுக்கும் அப்படின்னா, தாயானவள் இந்த சரீரம் உண்டாவதற்கு மாத்திரமே நமக்கு உபகாரம் செய்யக்கூடியவளா இருக்காள். இந்த ஆத்மாவினுடைய ஸ்வரூபத்தை பற்றினதான உண்மையான ஞானத்தை மலரச் செய்பவன் யார்? ஆச்சாரியன். எதை கொண்டு? திரு அஷ்டாட்சரம் என்கின்ற மந்திரத்தினுடைய பொருளை கொண்டே ஆச்சாரியனானவன் அறிய செய்கின்றான். அப்போ இந்த மந்திரம் பெற்ற தாயை விட நன்மை செய்யக்கூடியதாயிருக்கு. சரீரம் ஏவ மாதா பித்தரௌ ஜனயதகா சஹி வித்யாதகா ஜனயதி தத் சிரேஷ்டம் ஜன்மகான். தாய் தந்தையரானவர்கள் இந்த உடலை மாத்திரமே நமக்கு கொடுக்கின்றார்கள். ஆனால் ஆச்சாரியரோ அறிவை புகட்டி அவனை, சீடனை ஞானம் அப்படிங்கிற பிறப்பு எடுக்கும்படிக்கு செய்கின்றான். அதனால அறிவினால் இந்த ஞானம் எப்பொழுது பிறக்கின்றதோ அதுவே பிறப்பு அப்படின்னு சொல்றது.
அப்ப இவனுடைய அறிவுக்கு தடையா இருக்கக்கூடியதான இந்த சரீரத்தை மாத்திரமே இந்த தாய் தந்தையர்கள் கொடுக்கிறார்கள். அறிவை அளிப்பவன் ஆச்சாரியனே அப்படின்னு சொல்றதுனாலே இது பெற்ற தாயை காட்டிலும் நமக்கு நன்மை செய்யக்கூடியதாயிருக்கு. அப்படி கிம் திர பகுபிகி மந்திரைஹி கிம் தத்ர பகுபிகி பிரதைஹி நமோ நாராயணா ஏதி மந்திரஹா சர்வார்த்த சாதகா அப்படின்னு நாரதீய கல்பத்திலிருந்து சொல்லப்படக்கூடியதான ஒரு ஸ்லோகம் பிரம்ம புராணத்துல. பல மந்திரங்களாலும் பல விரதங்களாலும் என்ன பயன் அப்படின்னு கேட்டா, ஓம் நமோ நாராயணா என்னும் ஒரு மந்திரமே எல்லா பேர்களையும் கொடுக்க வல்லதா இருக்கு. அப்படிப்பட்டதான ஒரு உயர்ந்ததான நாமத்தை, வஸ்துவை நான் இன்று கண்டுகொண்டேன். அறியாததான நான் அடியேன்னு சொல்லும்படியாக இன்று நான் தெரிந்து கொண்டேன் அப்படின்னு சொல்றார். அப்படி சீரியதான வஸ்துவை கண்டுகொண்ட ஆழ்வார் எம்பெருமானினுடைய நியமனப்படி தான் உகந்த ஊரெல்லாம் தனதாழ்பாடின்னு வடநாடு தொடங்கி பாண்டிய நாடு பரியந்தம் அர்ச்சையாய் எழுந்தருளிருக்கும் எம்பெருமானினுடைய வடிவழகிலேயும் குணப்பூர்த்தியிலேயும் மயங்கி இழிந்து ஈடுபட்டு நமக்கு பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம் போன்ற ஸ்ரீசுக்திகளை எல்லாம் அருளியிருக்கார். ஆழ்வார் வரிசைப்படியே நாமும் வடநாடிலே இரண்டு திவ்ய தேசங்கள், ஒவ்வொரு பிரதேசங்களுக்கும் திவ்ய தேச பிரதேசங்களுக்கும் மண்டலங்களுக்கும் இரு இரு திவ்ய தேசங்கள் ஒவ்வொரு நாளிலேயும் அப்படின்னு அனுபவிக்கலாம்னு ஒரு சிறு முயற்சி. இன்று வடநாட்டிலே, வடநாட்டு திவ்ய தேசங்களிலே ஆழ்வார் அனுபவித்த திருப்பிரிதி என்கின்ற திவ்ய தேசத்தை அனுபவிக்க இருக்கின்றோம். ஒரு பாசுரத்திலே ஓதி நாமம் ஆயிரம் உணர்ந்தவர்கட்கு உறுதுயர் அடையாமல் ஏதமின்றி நின்று அருளும் நம் பெருந்தகை. எங்கே? பிரிதியிலே எழுந்தருளியிருக்கான். அதனாலே எம்பெருமானே, எம்பெருமானே வைகுந்தத்திலேயும் பாற்கடலிலேயும் எட்டா கனியாக இருக்கக்கூடிய எம்பெருமான் பிரிதியிலே, பிரிதியும் எட்ட முடியாததாகத்தான் இருக்கின்றது. ஆழ்வாருக்கு அப்பொழுது எட்டும்படியாக இருந்ததனாலே சொல்றார், திருப்பிரிதியிலே மிக அழகாக எழுந்தருளி இருக்கக்கூடிய எம்பெருமானினுடைய திருவடிகளையே நெஞ்சே நீ அடை, அதை விட உயர்ந்ததான பேரு ஒன்று கிடையாது அப்படின்னு சொல்றார். ஆக நெஞ்சுக்கு உபதேசம் சொல்றது போலே 1000 நாமங்கள் ஓதி உணர்ந்தவர்களுக்கு எம்பெருமானுடைய சகஸ்ர நாமங்களையும் ஓதி சொல்லி அதனால் மனனம் செய்திருப்பவர்கள், அதையே சதா சொல்லிக் கொண்டிருப்பவர்கள், நினைத்திருப்பவர்களுக்கு உறுதுயர் அடையாமல் அனுபவித்தே தீர வேண்டும். அவசியம் அனுபோக்தவ்யம் கிருத்தம் கர்ம சுபாசுபம்.
பிரம்ம வைவர்த்தத்துல பிரகிருதி கண்டத்துல ஒரு ஸ்லோகம், நாபுக்தம் க்ஷீயத்தே கர்ம கல்ப கோட்டி சதைரபி. அவசியம் அனுபோக்தவ்யம், அவசியம் அனுபவித்துத்தான் தீர வேண்டும் இந்த பாவங்கள் அத்தனையும். 100 கோடி கல்பங்கள் ஆனாலும் கூட அந்த பாவங்கள் அனுபவிக்காமல் விடாது. இவன் அனுபவிக்காமல் அந்த பாவங்கள்லாம் கழியாதுன்னு சொல்றது போல அப்படிப்பட்ட அனுபவித்தே தீர பாவங்கள் கூட இவனிடத்துல அணுகாதபடிக்கு ஏதமின்றி நின்று அருளும். அவர்களுக்கு ஒரு வருத்தமும் வாராதபடிக்கு இந்த பாவங்கள் அவசியம் அனுபவித்தே தீர வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவங்களும் கூட அனுபவிக்கவே முடியாதபடிக்கு எம்பெருமான் அருள் புரிந்து கொண்டிருக்கான். அப்படிப்பட்ட உயர்ந்ததான பண்பாளன் எங்கு எழுந்தருளியிருக்கான்? இருந்த நல் இமயத்துள், இமயத்துளே சிறப்பு பொருந்திய இமய மலையினுடைய உள்பகுதியிலே தாது மல்கி பிண்டு விண்டு அலர்கின்ற தழல்புரை எழில் நோக்கி பேதை வண்டுகள் எரியன வெறுவரு பிரிதி சென்று அடை நெஞ்சே. வண்டுகள்லாமும் சென்று அங்கே எம்பெருமானை நோக்கி அறிவில்லாத வண்டுகள் கூட நெருப்பு அப்படின்னு நினைத்து அஞ்சு திரும்பி திரும்பி வரக்கூடியதான பிரிதி, பிரிதி என்கின்ற திவ்ய தேசத்தை ஏன் நெஞ்சே நீ சென்று அடை. அனுபவித்தே தீர வேண்டிய பாவங்கள் கூட கழிந்து போகும். அப்படி தன்னுடைய அருளாலே அனுபவிக்க, அவனை அனுபவிப்பதற்கு தன்னையே கொடுத்து கொண்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமானுடைய திருவடிகளை தவிர வேறு ஒன்று நமக்கு புகழ் ஏது அப்படின்னு சொல்றார். இந்த இடத்துல வண்டுகள்லாமும் நெருப்பு என்று அஞ்சி பின்வாங்கும் அப்படின்னு சொன்னார். அதற்கு காரணம் பயம் நீங்குவதும் தினந்தோறும் ஏற்படுறது. தினந்தோறும் பயம், இது நெருப்பு அப்படின்னு நினைத்து அஞ்சுவதும், நெருப்பு இல்லைன்னு நினைத்து மறுபடியும் செல்றதும், இப்படியே இந்த வண்டுகளுக்கு தினசரி ஏற்படக்கூடியதாய் ஒன்று இருக்கு அப்படின்னு இதற்கு உதாரணமா திருவெள்ளறை திருமொழியிலே வரும் பாட்டை நம்பிள்ளை அருளி செய்வார் அப்படின்னு ஒரு ஐதீகியம். பெரிய திருமொழியிலேயே ஆங்கு மாவலி வேள்வியில் இறந்து சென்ற அகலிடம் முழுதினையும் பாங்கினார் கொண்ட பரமா அப்படின்னு வெள்ளறை நின்றானேன்னு ஒரு பாசுரத்துல ஆங்கு மாவலி வேள்வியில் இறந்து சென்று அப்படிங்கும் பொழுது ராவணாதிகளைப் போலே இந்த மாவலியை அவன் அழித்து விடவில்லை எம்பெருமான். ஏன்னா இவனுக்கு வள்ளல் தன்மை அப்படிங்கிற ஒரு குணம் இருந்ததனாலே இவனை தண்டிக்க செய்யலாமே ஒழிய அழிக்கலாகாது அப்படின்னு சென்று அவனிடத்திலே யாச்சித்தான். பொல்லா குரலுருவாய் சென்று யாச்சித்தான். தன்னுடையதான பூமியை, எம்பெருமானுடையதான பூமியை இவன் தன்னுடையது அப்படின்னு அபிமானித்துக் கொண்டிருக்க அவனிடத்திலே சென்று யாச்சித்தான். அப்படி யாச்சிக்கிறது பெயர் வைத்து தானமாகவும் பெற்றுக்கொண்டான். பொற்கையில் நீரேற்ற உடனே எல்லா உலகத்தையும் அளந்து கொண்டான். அது இது எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டா, இது ஆத்ம சமர்ப்பணம் போல என்ன இருக்கு இந்த தானம் ஆராய்ந்து பார்த்தால் அப்படின்னா இருக்கு. ஸ்தோத்திர ரத்னத்திலே ஆள வந்தார் சொல்றார், மமநாத யதஸ்தி யோஸ்மி அகம் சகலம் தத்தி தெய்வைவ மாதவா அதவா கின்னு சமர்ப்பயாமி தே அப்படின்னு ஒரு ஸ்லோகம்.
எல்லாம் உன்னுடையதுன்னா திருமகள் கேள்வனே எம்பெருமானே, எல்லாம் உன்னுடைய வஸ்து, அப்புறம் நான் இதை சமர்ப்பிக்கின்றேன் சமர்ப்பிக்கின்றேன் உன்னிடத்திலே கொடுக்கின்றேன் அப்படின்னு சொல்றதுக்கு எனக்கு என்ன உரிமை இருக்கு? நான் யார்? எதைத்தான் கொடுப்பதற்கு இயலும்? என்னால் எதை கொடுக்க முடியும்? எல்லாம் உன்னுடையது, எல்லா வஸ்துக்களும் உமக்கே உரியது. அப்படிங்கும் பொழுது எதை கொடுக்க முடியும் அப்படின்னு அனுதாபப்பட்டார். அப்படி அவனுடைய சொத்தான ஆத்மாவை நம்முடைய சொத்து அப்படின்னு நினைத்து கொண்டு அவனிடத்துல சமர்ப்பிக்கிறது கூட, ஆத்ம சமர்ப்பணம் கூட எம்பெருமானை பெறுவதற்கு உபாயம் ஆகாது. அப்போ எம்பெருமான் ஒருவனே எதையும் எதிர்பாராத உபாயம் ஆவான் அப்படிங்கிறதையும் இந்த இடத்திலே நமக்கு தெள்ளத் தெளிவாக காட்டக்கூடியதான வரிகள் அப்படிங்கிறதையும் இந்த இடத்திலே நாம் அனுபவிக்கலாம். அப்படி அனைவரிலும் மேம்பட்டவனான எம்பெருமானேங்கிறதுக்காக பரமா நின் அடி பணிந்து தொழுவேன் எனக்கு அருள் புரிய வேண்டும் அப்படின்னு திருப்பிரிதி எம்பெருமானிடத்திலே வேண்டிக் கொள்றார். அர்ச்சாவதாரமே எளிதுன்னு சொல்றபடிக்கு இங்கே வந்து எழுந்தருளி இருக்கிறாயே எம்பெருமானே, உன்னை அடைய வேண்டும் அப்படிங்கிறதே உயர்ந்த புருஷார்த்தம். உன்னுடைய திருவடிகளுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டியதே சீரியதான பேரு. அப்படிங்கறதுனாலே என் நெஞ்சே, எனக்கு பகவத் அனுபவத்திலே ஆசை இருப்பதை காட்டிலும் முந்துர நீ அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு ஆசையுடையதா இருக்காய். அதனாலே நெஞ்சே நீ முந்துர செல், எனக்கு சகாயம் பண்ணு, எனக்கு துணையா இரு. திருப்பிரிதியிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய பரமா எல்லாரிலும் மேம்பட்டவனான எம்பெருமானை அடை, அவனுடைய திருவடிகளையே பெற்று நீ பேறு பெறுவாயாக அப்படின்னு நெஞ்சுக்கு சொல்றது போலே நமக்கும் சொல்றார். அடுத்த திவ்ய தேசத்தை அடுத்த பாசுரத்திலே அடுத்த பதிவிலே கூடியிருந்து அனுபவிப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.